Mudhal Vanakkam நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஊரில் பகுதியில் இன்றைக்கு ஒரு கதையை உங்களோடு நான் பேசலாம் என்று இருக்கிறேன். ஒரு ஊரில் பறவைகள் மத்தியில் ஒரு எலெக்ஷன் வந்துச்சு. இப்போ நமக்கு சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கெல்லாம் எலெக்ஷன் வர்ற மாதிரி பறவைகள் மத்தியில் ஒரு எலெக்ஷன். அதில் ரெண்டே ரெண்டு பறவைகள் தான் போட்டி போட்டுச்சு. ஒன்று பச்சைக்கிளி, ரெண்டாவது அண்டங்காக்கா. இந்த பச்சைக்கிளிக்கு தன்னை பற்றி ஒரு பெருமித உணர்வு எப்பவுமே உண்டு. அது என்ன நம்பிக்கையில் போய் எலெக்ஷனில் நிற்குது அப்படின்னா, அது சொல்லுது, நான் தான் ரொம்ப அழகாக இருக்கேன், என் மூக்கு சிகப்பாக இருக்குது, ரெக்கையெல்லாம் பச்சையாக இருக்குது, கண்ணு குன்றிமணி மாதிரி இருக்குது, என்னை எல்லாருக்கும் பிடிக்கும், என் குரலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், லவ்வர்ஸ் கூட பொண்ணுன்னா கிளி மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டுலாம் இருப்பாங்க, அப்போ நான் தானே ரொம்ப முக்கியம், என்னை எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கு பெரிய மாஸ் அப்பீல் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த அண்டங்காக்கா சொல்லுது, என் பேரே பாருங்க, அண்டம் காக்கை, இந்த அண்டத்தையே காப்பாற்றக்கூடிய இடத்துல நான் இருக்கேன், நான் தான் உறவுகளோடு சேர்ந்து இருக்கேன், நான் தான் ஊரை சுத்தமாக வச்சிருக்கேன். இது நாலு கதை சொல்லுது, எல்லாம் சேர்ந்து சாப்பிட்றேன் அப்படிங்குது. உடனே இன்னொரு எலெக்ஷன் மீட்டிங்கில் கிளி சொல்லுது, காக்கா ஒற்றுமையான பிராணிங்கன்னு சொல்லும், யாரும் நம்பாதீங்க, அது சந்தேக பிராணி, மற்றவங்களை திங்க விட்டுட்டு அப்புறம் தான் திங்கும் அப்படின்னு எதிர் பிரச்சாரம் பண்ணுது. இப்படிலாம் எதிரும் புதிருமா பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன்ல கிளி ஜெயிச்சிடுச்சு. அதுக்கு சந்தோஷம் தாங்கலை. எல்லாருமே என்னை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து சொல்லியிருக்காங்க, அது உண்மைதான் போல இருக்குன்னு அது ஒரே கெத்தில் அப்படியே சுத்துது. காக்கா இதை பற்றியும் கவலைப்படலை, அது போயிடுச்சு. இந்த கிளி ஊர் ஊராக போய் நன்றி அறிவிப்பு கூட்டம்லாம் போட்டு நான் அதை செய்வேன் இதை செய்வேன்லாம் சொல்லிட்டு இருக்கு. அப்படி ஒரு நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் பேசிட்டு வர்றப்போ இந்த கிளியை ஒரு மனுஷன் பிடிச்சிட்டான். பிடிச்சவன் சும்மா இருப்பானா? அந்த ரெக்கையை முதல்ல கட் பண்ணான். பண்ணி கூண்டுக்குள்ளே போட்டு அது நாக்கில் பூண்டு மிளகாயெல்லாம் தேய்ச்சி தன்னை மாதிரி பேச ட்ரைனிங் கொடுக்குறான். அக்கா சொல்லு, மாமா சொல்லு, அது போடாங்குது, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்குது. கிளியும் வருத்தமாக இருக்குது, இவனும் வருத்தமாக இருக்கான். எல்லாராலும் பாராட்டப்பட்ட நிலையில் இருந்த நம்ம கடைசியிலே இப்படி கூண்டுக்குள்ளே வந்து உக்காந்துருக்கோமேன்னு கிளிக்கு ரொம்ப வருத்தம். ஒரு நாள் கிளியை வளர்த்தவங்க வீட்டில் ஒரு விசேஷம். அவங்க தாத்தாவோ பாட்டியோ யாரோ இறந்து போன நாள், அதுக்கு படையல் போட்டாங்க. படையல் போட்டுட்டு அந்த வாழை இலையில் இருக்கிற சாப்பாட்டு எடுத்து வீட்டு மொட்டை மாடி மேலே வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? காக்காய்க்கு வச்சாங்க. காக்கா வரலை.
உடனே அங்கே இருக்கிற அப்பா, அம்மா, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நின்றுக்கிட்டு கா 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 கான்னு கத்துனாங்க. அப்போ அந்த காக்கா வந்துச்சு. எந்த காக்கா? எலெக்ஷனில் தோற்று போன அதே காக்கா வந்துச்சு. அது வந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பீடாலாம் போட்டுட்டு மினரல் வாட்டர்லாம் குடிச்சிட்டு அந்த கிளியை கொஞ்சம் நக்கலாக பார்த்துச்சு. என்னமோ உலகத்திலே நீ தான் ரொம்ப அழகுன்னு சொன்னால் உன்னை தான் எல்லாருக்கும் பிடிக்கும்னு உன்னை பிடிச்சி உள்ளே போட்டான். இன்னொன்று கவனிச்சியா, இந்த கிளி இருக்கே, இந்த கிளி தான் அழகுன்னு சொல்லி பிடிச்சவன் என்ன பண்ணான், அதோட நாக்கில் பூண்டு மிளகாயெல்லாம் தேய்ச்சான்ல, அதை சொல்லுது காக்கா, உன் நாக்கில் இதெல்லாம் தேய்ச்சி இந்த மனுஷன் தன்னை மாதிரி பேச உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறான். இப்போ பாரு, நான் 2 நிமிஷம் வரல, இவன் என்ன மாதிரி காக்கா காக்கான்னு கத்திட்டு இருக்கான், நீ பெருசா நான் பெருசான்னு கேட்டுச்சு. கிளி யோசிச்சது. காக்கா சொல்லுச்சு, இங்க பாரு, நீயும் பெருசு இல்லை நானும் பெருசு இல்லை, கடவுள் உனக்கு சில திறமைகளை கொடுத்திருக்கிறார், அது என்கிட்ட இல்லை. எனக்கு சில திறமைகளை கொடுத்திருக்கிறார், அது உன்கிட்ட இல்லை. எனவே யாரும் யாரையும் யாரோடும் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற தனித்தன்மையை நம்பி, பலத்தை நம்பி அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு சொல்லுச்சு. உண்மைதானே? நம்ம வாழ்க்கை நடக்கிறதே பாருங்க, மற்றவங்க கூட ஒப்பிடுறது. உங்கள் தனித்தன்மையை நம்பி உங்கள் வாழ்க்கையில் மேலே வாருங்கள் என்பதைத்தான் இந்த சின்ன கதை நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே ஒரு ஊரில் அப்படிங்கிற இந்த பகுதியில் ஒப்பீடு பற்றிய ஒரு கதையோடு உங்களை நான் இன்று சந்தித்தேன். நாளை இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.